சூரபத்மா, உன் கையில் அணுகுண்டுகள் இருக்கலாம், ஆனால் என் கையில் உண்மைச் சுடர் இருக்கிறது. உன் செயற்கைக்கோள் வானத்தில் சுற்றலாம், ஆனால் என் பார்வை மனித மனத்தின் ஆழத்தைக் காண்கிறது. உன் இணைய வலை மனிதனைச் சிக்க வைக்கும், ஆனால் என் அருள் வலை அவனை விடுவிக்கும். பணம், ஆயுதம், அதிகாரம் நிலையற்றவை. தர்மம், அன்பு, நீதி அழியாதவை. நீ இகழும் என் வேல், அது சாமான்ய ஆயுதமல்ல. அது அறிவின் ஒளி, அகங்காரத்தை அறுக்கும் வாள், அநியாயத்தை முறிக்கும் சின்னம்.
சூரா!
உன் பேரரசு இருளின் மேல் அமைந்தது. ஒரே ஈட்டியடி போதும், இருள் விலகி ஒளி வெல்லும். இன்னும் நேரம் உண்டு, தீமையை விட்டுவிடு. தர்மத்தின் சக்கரம் உன்னை நொறுக்கும்.